சோனி அல்ட்ராவெட் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று சபரிமலை செல்வதற்காக பக்தர்கள் இருமுடி கட்டி விரதத்தை துவங்கியுள்ளனர். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தேவநாதன். வணக்கம் தேவநாதன், இது குறித்தான முழு விவரங்கள் என்ன?
கேரள மாநிலத்தில் அமைந்துள்ள சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு ஆண்டுதோறும் தமிழகத்திலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் சென்று சுவாமி தரிசனம் செய்து வருவது வழக்கம். அதே போல பார்த்தோம் அப்படின்னா அந்த கார்த்திகை மாதத்துல வர மகர விளக்கு மற்றும் மண்டல பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோயில் நடை வந்து நேற்று திறக்கப்பட்டது. இந்த நிலையில தான் பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பக்தர்கள் இன்று அதிகாலை முதலே தங்களது சபரிமலை கோயிலுக்கான விரதத்தை வந்து துவக்கியிருக்கிறாங்க. இந்த ஐயப்ப பக்தர்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் கார்த்திகை மாதம் முதல் நாள்ல வந்து இந்த மாலையை வந்து அணிவிக்கிறாங்க. 48 நாட்கள் வந்து மண்டல விரதம் இருந்து அதன் பிறகு கேரள மாநிலம் சபரிமலை கோயிலுக்கு வந்து அவங்க செல்வதை வந்து வழக்கமாக கொண்டுட்டு இருக்காங்க. அதே போல தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பக்தர்கள் பார்த்தோம் அப்படின்னா அதிகாலை முதலே அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று அங்கு நடைபெற்ற சிறப்பு பூஜைகள்ல வந்து கலந்துகிட்டாங்க. அந்த பூஜைக்கு பிறகு அவர்கள் குருசாமியின் கையால் தங்களது கழுத்தில் பார்த்தோம் அப்படின்னா மாலைகளை வந்து அணிவிச்சாங்க. முதலில் வந்து சிறு குழந்தைகளான கன்னி சாமிகளுக்கு வந்து இந்த மாலைகள் அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக இந்த மாலைகளை அணிவித்து இன்று முதல் அவர்கள் தங்களது விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க. இந்த விரதம் அவர்கள் இருந்து வரும் நிலையில அவர் அதன் பிறகு இருமுடி கட்டி சபரிமலைக்கு தங்களது பயணத்தை வந்து மேற்கொள்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறாங்க. இந்த ஆண்டும் பார்த்தோம் அப்படின்னா வழக்கத்திற்கு மாறாக அதிக அளவிலான பக்தர்கள் வந்து இந்த மாலை அறிவிப்பு நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்வதை வந்து பார்க்க முடிந்தது. இவர்கள் தங்களது விரதத்தை இன்று துவக்கிய நிலையில வெவ்வேறு நாட்கள்ல இவர்கள் தங்களுக்கு ஏற்றாற் போல அந்த பயணத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா கேரள அரசு வந்து சொல்லியிருக்கிறாங்க, ஆன்லைன் மூலம் பக்தர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வருவதை வந்து உறுதி செய்து கொண்டால் அவர்களுக்கு வந்து எளிதான நடைமுறை வந்து கடைபிடிக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா அவர்களுக்கு வந்து ஏற்ற தினங்கள்ல ஆன்லைன் புக்கிங் செய்து தங்களது பயணத்தை துவக்கி இருக்கிறாங்க. இதே போல தமிழகத்திலிருந்து செல்லும் அரசு பேருந்துகளும் பார்த்தோம் அப்படின்னா இந்த முறை நிலக்கல்லிலிருந்து பம்பை வரை செல்வதற்கு கேரள அரசு அனுமதி வழங்கியிருக்கிறதால ஐயப்ப பக்தர்களுடைய எண்ணிக்கை வந்து இந்த ஆண்டு அதிக அளவுல இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.
சோனி அல்ட்ராவெட் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.